மேனகா, நம்ம ரெண்டு பேருக்கும் உங்க அண்ணன் சாரி எடுத்துட்டு வந்திருக்காங்க. இதுல உனக்கு எது பிடிச்சிருக்கோ எடுத்துக்க. உனக்கு மாம்பழ கலர்னா ரொம்ப பிடிக்கும்ல மேனகா?
எடி, உனக்கு நீல கலரும் பிடிக்கும், மாம்பழ கலரும் பிடிக்கும். ரெண்டுல உனக்கு எது பிடிச்சிருக்கோ அதை எடுத்துக்க. எம்மா, மைனிகாரியோட பிளான் என்னன்னு எனக்கு தெரியும். என்னடி சொல்லுத? எம்மா, மைனிக்கும் மாம்பழ கலர் சாரினா ரொம்ப பிடிக்கும். அண்ணனும் அது தெரிஞ்சுதான் எடுத்துட்டு வந்திருக்கான். இந்த மாம்பழ கலர் சாரி தான் நீல கலர் சாரியை விட விலை அதிகமா இருக்கும். <laughs> எப்படியும் சம்மந்திகாரி நம்ம கையில உள்ள சேலையை தான் வாங்குவா. அதனால விலை குறைவா உள்ளதை நம்ம வச்சுக்கிட்டு விலை அதிகமா உள்ளதை சம்மந்திகாரிட்ட கொடுத்தரலாம்னு நினைச்சிருப்பாவுமா. நான் மாத்தும் போது அப்படியே விலை அதிகமா உள்ள சேலை மைனிகாரிட்ட போயிரும், விலை குறைவா உள்ள சேலை என்கிட்ட வந்துரும் பாத்தியா? ஆமாட்டி, எப்பவுமே உன் மைனிகாரி அந்த சோழியை தானே பாப்பா. இப்ப பாருமா ஏன் புத்திசாலித்தனத்தை. மைனி, நீங்க சொன்ன மாதிரி எனக்கு மாம்பழ கலர் பட்டு தான் எனக்கு பிடிக்கும். நான் இதையே வச்சுக்கிடுவேன்.
ஆ சரி மேனகா.
பாத்தியாமா மைனிக்கு மூஞ்சி மாறினத?
கூறுகெட்ட குக்கரு, நீ இப்படி எல்லாம் பண்ணுவேன்னு தெரிஞ்சுதான் விலை அதிகமா உள்ள பட்டு சாரியை நான் வச்சுக்கிட்டு விலை குறைவா உள்ள பட்டு சாரியை உன் கையில கொடுத்தேன்.